ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு எத்தனை பேருக்கு. ஸ்கூலில் படிக்கிறாங்க பசங்க, அவங்களுக்குள்ள பேசிகிட்டு இருக்காங்க என்ன வாவறது அப்படின்ட்டு. அப்போ ஒரு பையன் சொல்கிறானா, அவன் தான் இதே மாதிரி தான் அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு குடியரசு தின விழா நடந்துட்டு இருக்குது. அப்போ திரும்பி பார்க்குறாங்க, நான் என்ன ஆவறது, பெரிய நான் DO ஆகணும்டா அப்படின்றாங்க, டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன். அப்போ ஜீப் வருது, DO வந்து இறங்குறாரு, எல்லாரும் போகிறாங்க, ஹெட்மாஸ்டர்லேருந்து இப்போ டீச்சர்ஸ்லேருந்து எல்லாரும் போய் பார்க்குறாங்க. அப்போ அந்த பையன் சொல்கிறான், நான் டிஓவாக தான் கண்டிப்பாக ஆகணும், எல்லாருமே போய் மரியாதை கொடுக்குறாங்க பாரு அப்படின்ட்டு. இல்லை, கொஞ்ச நேரம் கழித்து வந்துட்டாங்க, DO வந்து உட்காந்துட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா CO வராரு. CO வந்த உடனே அந்த DO முதற்கொண்டு எல்லாரும் போய் அங்கே போய் மறுபடியும் போய் நிற்கிறாங்க. அப்போ அந்த பையன் மறுபடியும் என்ன சொல்கிறான், இல்லை நான் சிஓவாக தான் ஆவேன், நான் அவர் இவரை விட அவர் தான் பெருசு, அதனால் நான் சிஓவாக தான் ஆவேன் அப்படின்றாங்க. ஓகே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் CO வந்து உட்காந்துறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அதுக்கும் மேலே ஒரு அதிகாரி வந்து நிற்கிறாரு. உடனே அவர் வராரு, IAS officer வராரு. அவர் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, ஐயோ ஐயோ இவங்க எல்லாருமே போய் நிற்கிறாங்க, நான் இப்படி தான் ஆவேன் அப்படின்றார். அவர் வந்த உடனே ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டாரு. வந்து முடிச்ச உடனே நேராக ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்க இடத்துல நடந்து போகிறாரு. அவங்கள வழி அனுப்புறதுக்கு எல்லாரும் ஹெச்எம்லேருந்து டீச்சர்லேருந்து எல்லாருமே போகிறாங்க. அதுக்கப்புறம் அவர் பின்னாடி அவங்க ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்க இடம் நடந்து போகிறாரு. சரி எங்கே போகிறாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே பின்னாடி போகிறாங்க. பின்னாடி போனால் ஒரு வீடு, அந்த வீட்டில் உள்ளே போய் ஐயா இருக்கீங்களா அப்படின்ட்டு குரல் கொடுக்குறாரு. உள்ள ஒரு பெரிய ஒரு படுத்த படுக்கையாக இருக்காரு. அவர் வந்து யாருப்பா தெரியலையே அப்படின்றாரு. ஐயா நான் தான் உங்ககிட்ட படித்த மாணவன், அவரோட ஆசிரியர் அந்த வீட்டில் இருக்காரு. அங்கே போய் பார்த்துட்டு நான் தான் உங்ககிட்ட படித்த மாணவன் ஐயா, இப்போ நான் நம்ம பள்ளியில் படிச்சுட்டு நம்ம பள்ளியிலேயே இப்போ வந்து நான் சிறப்பு கொடுக்கறதுக்காக ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன், நான் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கேன் அப்படின்றார். அப்போ அந்த பசங்களுக்குள்ள இருக்க பேசியிருக்கவன், DO பெருசு இல்லை, CO பெருசு இல்லை, IAS பெருசு இல்லை, இவங்க எல்லாரையும் படிக்க வச்சாங்க பார் அந்த டீச்சர், நான் ஒரு ஆசிரியராக தான் வருவேன் அப்படின்ட்டு சொன்னான். அதனால நீங்க நல்லா படிச்சு ஒரு சிறந்த ஆசிரியரா வருவீங்கன்ட்டு உங்க எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.